பக்த கோடிகள் அனைவருக்கும் அடியனுடைய தாழ்வான பணிவான வணக்கங்கள், வேண்டுகோள். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் விராலிமலை வட்டம் அருகிலுள்ள துவரங்குறிச்சி என்ற கிராமத்தில் மத்திய காசி சேத்திரம் குருகுலம் ஒன்று தொடங்க உள்ளது. இங்கு நாற்பத்தெட்டு மண்டல கால மகா கணபதியும் ஒரே கல்லில் பிரதிஷ்டை செய்து முன்னாடி விநாயகர் பெருமானும் பின்னாடி ஆஞ்சநேயர் பெருமானும் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து மத்திய காசி என்ற குருகுல பேருக்கு ஏற்ப காசிலிருந்து ஒரு லிங்கம் கொண்டு வந்து அதை எல்லா மக்களும் பக்த கோடிகளும் அதை அபிஷேகம் செய்வதற்கும் ஆராதிப்பதற்கும் அவங்க உங்களை குறைபாடுகளை நீங்குவதற்கு அவர்களாலே பூஜை செய்வதற்கும் சிறப்பாக அமைக்கப்பட உள்ளது இந்த குருகுலத்தில். அதனைத் தொடர்ந்து இங்கு உள்ள பக்தர்கள் வரும் பக்தர்களுக்கு ஜாதக ரீதியாக அவர்களுக்கு என்னென்ன குறை இருக்குதோ அவற்றையும் நிவர்த்தி செய்யப்படும். எனவே பக்த கோடிகள் அனைவரும் பணமாகவோ பொருளாகவோ இந்த நிறுவனத்திற்கு கொடுத்து என்றென்றும் இறை தொண்டில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன், வேண்டுகின்றேன், பணிகின்றேன். தொடர்புக்கு கீழே உள்ள அலைபேசியில் தொடர்பு கொள்ளவும். நிகழும் மங்களகரமான ஆண்டு குரோதி ஆண்டு பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை பதினஞ்சு சனிக்கிழமையும் அமாவாசை திதியும் உத்தரட்டாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் மகர ராசி கும்பத்துக்கு அதிபதி, மகரம் கும்பத்துக்கு அதிபதி, அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய குணவதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு ஜென்ம சனீஸ்வரராக தனது பயணத்தை தொடர்கிறார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அவருடைய நட்சத்திரத்தில், இது மிகப்பெரிய சிறப்பு, அந்த நட்சத்திர நாளும் நமக்கு மிக சிறப்பு. அப்படிப்பட்ட நாளில் கும்பத்திலிருந்து சனீஸ்வரன் மீனத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். அப்போ இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பயிற்சியில் நமக்கு என்னென்ன கிடைக்கும், அப்போ எம்பெருமான் என்னென்ன கொடுப்பார்? அதற்கு முன்னாடி கண்மணியாக செல்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து, கனிவுள்ள தெய்வம் நீயே, கதிர் காகம் ஏறும் சனீஸ்வரர் பகவானே போற்றி, தமையனுக்கு அருள் செய்வாயே. ரவி ஓம் நீலாஞ்சனம் சமாபாஜம் ரவி புத்திரம் யமாக்கரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாமி. ஓம் காகத்தஜாய வித்மிகை கட்கஹஸ்தாய தீமிகை தன்னோ மந்த பிரஜோதயா. இதெல்லாம் விட ஒரு சிறப்பான ஒரு பதிகம். போகமார்த்த பூன்முளையால் தன்னோடும் பொன்னகலும் பாகமார்த்த பைங்கன் வெள்ளேற்று அண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோல் உடையார் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம் பெருமான் மேயது நல்லாரே. நாகமார்த்த நம் பெருமா மேயது நல்லாரே, மேயது நல்லாரே, திரு நல்லாரே.
இந்த திருநள்ளாறு என்ற திருத்தலத்தில், அந்த புனித தலத்தில் அருள் தரும் சனீஸ்வர பகவான் நமக்கு பாடம் கற்பிப்பதற்காக பேரரசர் நளன் தமயந்திக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து அதன் மூலம் நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார். அந்த வகையிலே ஞான ஞானசம்பந்த பெருமான் அந்த திருத்தலத்தில் ஒரு சின்ன சிறப்பு. ஞான ஞானசம்பந்த பெருமானும் சமணர்களும் அந்த காலத்துல மதுரையில வாதம் பண்றாங்க. அப்ப வாதம் பண்ணும் பொழுது ஈசனை நினைத்து கொண்டு ஞானசம்பந்த பெருமான் அப்பெல்லாம் வந்து பெரிய புக்கு வச்சிருப்பாங்க, வேத புக்கு வச்சிருப்பாங்க. இவர் தன்னுடைய பதிகம், தம் பாடிய பதிகம், ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, அந்த பதிகத்தை பக்தியோடு எடுத்து மடியில் வைத்துக்கொண்டு பூஜையில் வைத்துக்கொண்டு வாதம் செய்வதற்கு முன்னாடி ஈசனே எனக்கு நல்ல செய் அப்படின்னு கேட்கிறார். அப்படி கேட்கும் பொழுது அப்போ வந்து உங்களுக்கு அந்த பதிகத்துல கயிறு கட்டி பார்ப்பாங்க. அந்த கயிறு கட்டி பார்க்கும் பொழுது உடனே கயிறு கட்டி பார்க்குறாங்க பதி தன்னுடைய பதிகத்துல. அப்ப என்ன பதிகம் வருகின்றது? போகமார்த்த பூன்முலையால் தன்னோடும் பொன்னகல பாகமார்த்த பைங்கன் உமையார் என்ற திருநள்ளாற்று பதிகம். இன்னைக்கு நீங்க போனாலும் ஹெலிகாப்டரும் ஃப்ளைட்டு போனாலும் என்ன போகும், ஒரு ஜர்க்கு அடிச்சு தான் போகும். தர்பாரண்யேஸ்வரர், அருள்மிகு தர்பாரண்யேஸ்வரர், அந்த ஜர்க்கு எப்போது உண்டு. விஞ்ஞானத்தையும் மெஞ்ஞானமும் போட்டி போட்டு போகக்கூடிய காலத்திலும் இப்போ உண்டு. அப்படிப்பட்ட திருத்தலம் அந்த போகமார்த்த பூன்முலையால் என்ற பதிகத்தை அவருக்கு அருளியது அன்னை உமையவள் எம்பெருமான் நம் பெருமான். போகமார்த்த பூன்முலையால் அருளியது நமது சிவபெருமான் தர்பரணீஸ்வரர். பார்த்தீங்களா? எப்படி என்றால் அந்த திருநள்ளாற்றின் பெருமையை எவ்வாறு நம்ம சொல்ல முடியும்? பார்த்துக்கோங்க. சீண்டாமல் சினங்க வைத்தாய், தீண்டாமல் உருக வைத்தாய், நெருங்காமல் உறைய வைத்தாய், நீதியும் நேர்மையும் புரிய வைத்தாய், நிஜமாக்கி பார்க்கும் முன்பே நிழலாகி கரைந்து போனையடா. இந்த சனீஸ்வரனுடைய பயிற்சியில் நாம் காணும் போவது என்ன? பொதுவா சனீஸ்வரர் என்றாலே நாம் ஆடிப்போவோம். சளி பிடித்தாலும் சனி பிடித்தாலும் சட்டென விலகாது என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. முப்பதுக்கு மேல் வாழ்ந்தாரும் இல்லை, முப்பது வருடக்கு மேல் வீழ்ந்தாரும் இல்லை, தன் கடமையை செய்ய தவறியதும் இல்லை. முப்பது வருடம் ராசி பன்னெண்டு ராசிக்கும் சனீஸ்வர பெருமான் தன் கடமையை செய்வதற்கு தவறியதும் இல்லை. சூரியனுடைய சூரியன் சாயா தேவியின் தவப்புதல்வனாகிய சனீஸ்வரர் மனம் பிடிக்க மனமில்லாமல் துணை வேண்டுமென்றோ என்ற மனத்தோடு தன் துணைவியாக ஜேஷ்டா தேவியை திருமணம் புரிகின்றார்.
நீதியரசர், நித்திய கர்மாக்களின் பேரரசர், மூவரால் பாடல் பெற்றது மூர்த்தி தலம் தீர்த்தம் மூன்றால் சிறப்பு பெற்றது திருநள்ளாற்று. கோச்சாரப்படி அஷ்டமத்துல உலகை ஆளும் சர்வேஸ்வரனுக்கே சனீஸ்வரர் பிடிக்கிறார். ஜென்மச்சதியில சீதையை ராவணன் கவர்ந்தெடுத்து செல்கின்றார். லலிதா சஹஸ்ரநாமத்துல பஞ்சார்த்த பீட ரூபிணி என்று அன்னையை புகழ்கின்றனர். அப்படிப்பட்ட சனீஸ்வரனுடைய இன்றோல இது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமானது சனீஸ்வரனுடைய அருளாலே கண்டிப்பா பூசம் அனுசம் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு உரியவர். விருச்சகம் பூசம் அனுசம் உத்தரட்டாதி, மேசத்துல நீச்சம், துலாம்ல உச்சம். நிச்சயமாக ஆயில் விதியை நிர்மாணக்கூடியவர். அடிமை பணியாட்கள், அஷ்டமத்து செய்யும் பலன்கள். அதேபோல் மேல் நிலையிலும் நீதிபதி, வழக்காடு மன்றம், ஜட்ஜு, பொறியியல் பணிகள், இரும்பு சம்பந்தப்பட்ட பணிகள், கருப்பு பொருளுக்கான பணிகள் எல்லாத்துக்கும் அதிபதி, மேனேஜிங் டைரக்டர், பாஸ் யாருன்னு சனீஸ்வரர் தான். அந்த கருப்பு சம்பந்தப்பட்டதுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாவற்றுக்கும் ஒரு காரியத்தை நினைப்பதற்கும் ஒரு காரியத்தில் நன்மை தீமையை பகுந்து பார்த்து அதற்கு தக்க தண்டனையை கொடுக்கும் தர்ம தேவதை, யாருக்கும் இரக்கம் காட்டாத கருணை தேவதை, மக்களுக்கு நடக்கக்கூடியாத பாவ புண்ணியங்களை கணக்கீடு செய்து சனீஸ்வரனுக்கு சமர்ப்பணம் செய்வது ராகு கேதுக்கள் என்ற சாயா கிரகங்கள். ஜீவனாதிபதி, கர்மாதிபதி, மூல திரிகோணாதிபதி, குடும்பத்திற்கும் ஆக்களையும் அழித்தலையும் கொடுப்பவர். வளர்வதை பறிப்பதும் வளராதவற்றை கொடுப்பதும் அவருடைய தனிப்பட்ட அனுக்கிரகம். உழைப்பாளி, தொழிலாளி, முதலாளி. நவக்கோள்களில் ஒன்பது நவக்கோள்களில் உழைப்பாளியாகவும் முதலாளியாகவும் தொழிலாளியாகவும் இருப்பது சனீஸ்வர பகவான். பத்து பேர் ஒரு வேலையை செய்வீங்க. அந்த பத்து பேர் வேலை செஞ்சாலும் அவர் போய் செஞ்சால் தான் திருப்தி இருக்கும், மற்ற பேர் வேலை செஞ்சால் திருப்தி இருக்காது. அப்படிப்பட்ட குணம் கொண்டவர் சனீஸ்வர பகவான். எந்த வேலையை செய்தாலும் தானே செய்ய வேண்டும், அடுத்தவங்க செஞ்சால் பிடிக்காது. ஓய்வு அறியாத உழைப்பாளி. கலையை உருவாக்குவதும் உருக்குலையை வைப்பதும் சனீஸ்வரர் தான். விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, மரணச்சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, அஷ்டமத்து சனி, இத்தனைக்கும் பொறுப்புள்ள பெரிய அதிகாரி அவர்தான். ரெண்டரை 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 அப்படி பிரித்து கொடுக்க பிரித்து கொடுத்து வயதுக்கு ஏற்றாற் போல ரெண்டரை ரெண்டரை ரெண்டரையை பிரித்து கொடுத்து வயதுக்கு ஏற்றாற் போல தனது கர்மங்களை செய்யக்கூடியவர், அணுகிற அனுகூலத்தை கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரர்.
எனவே சனீஸ்வரர் கொடுப்பதை நவகிரகங்களில் யாராலையும் தடுக்க முடியாது. சனீஸ்வரர் கொடுப்பதை அதே போல கெடுப்பதையும் ஒன்பது நவக்கிரகங்களில் சனீஸ்வரர் மாதிரி கெடுப்பது யாரும் கிடையாது. அப்போ நம்ம எந்த அளவுக்கு அவங்கள நம்ம அவரை நம்ம பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு நம்ம வேண்டுதல் பண்ணிட்டோம்னா அது தக்கன நிச்சயமாக நமக்கு நடக்கும். நேயர் பெருமக்களுக்கு ஆவலாக காத்து கொண்டிருக்கின்ற பன்னெண்டு ராசிகளுக்கும் இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தொம்போதுன்னு சொல்கிறத விட நான் முப்பதுன்னு சொல்கிறேன், அது ஈஸியாக இருக்கும். இருபத்தொம்போது முடிஞ்சுன்னு உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்க வரா, இருபத்தொம்போதுல வந்துடணும் உங்களுக்கு பெரிய சக்கரவர்த்தி யோகத்தை கொடுப்பாங்களா? கிடையாது. மெதுவாக மெதுவாக செய்யக்கூடியவர். அப்போ இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பன்னெண்டு ராசிக்கும் அவளுக்கு எப்படி இருக்குது இப்போது பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். அதில் முதலாவது ராசியாக மேச ராசி. அப்போ மேச ராசிக்கு நம்ம என்னாண்டு இருக்க போகிறோம், அப்போ மேச ராசியை பற்றி நம்ம என்ன சொல்ல போகிறோம், இது எல்லாத்தையுமே நம்ம கண்கூட பார்க்கணும் இல்லைங்களா? அப்போ மேச ராசிக்கு கண்டிப்பாக கண்ணீரை கடந்து வரும் மௌனம், கோபத்தை கடந்து வரும் நிதானமும், அவமானத்தையும் கடந்து வரும் அறிவும் என்றும் நிலைத்து நிற்கும். கோபம், அவமானம், வெகுமானம் நமக்கு பல விதத்திலும் அனுபவங்களை கொடுக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை என்ற உணர்ச்சி பெருக்கோட தன் நிலையை முதல் நிலையை ஆக்க நினைக்கக்கூடிய மேசராசி நேயர்கள், தன் நிலையை முதல் நிலையாக மாற்றக்கூடிய மேசராசி நேயர்கள். அப்ப மேசராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிநாதன் நிச்சயமாக நீச்சத்தில் இருக்கார். உங்க ராசிநாதன் நீச்சத்தில் இருக்கிறார். நிச்சயமாக நீச்சத்தில் இருந்தாலும் மேசராசிக்கு இப்ப வரக்கூடியது விரயச்சனி. இருபத்தி ஒன்பது மூன்றுல இருந்து வரக்கூடியது விரயச்சனி. இந்த விரயச்சனில நீங்க இதுவரையும் இப்ப முப்பது மூணுல இருந்து இப்ப முப்பது மூணு வரைக்கும் உங்க தசா பத்தி உங்க வயதை பார்த்துக்கோங்க. தசா பத்தி வயதை பார்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல டெவலப் ஆக, இனிமேல் டெவலப் ஆக வேண்டாம். அகலக்கால் வைக்காம எச்சரிக்கையோடு நீங்க செஞ்சுக்கிட்டு வாங்க. கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். உடல் ரீதியில கவனமா இருக்கணும். வெப்ப நோய்கள் தாக்கக்கூடிய இருக்கும். ஹீட்டு ரொம்ப முக்கியம். இனி வரக்கூடிய காலங்களுமே வெப்பகமாக காலங்கள், அதனால ஹீட் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது. உங்களுடைய உடல் ரீதியாக பாதிப்புகள், பொடுகு சம்பந்தப்பட்ட வியாதிகள் மிக, ஏன்னா லக் ராசிநாதன் நீச்சம், நீச்சமாக இருந்தாலும் கடகத்துல பரிவர்த்தனை நீச பங்கராஜ யோகம் மாதிரி தான் வந்திருக்கார். அவர் நீச்சம்ங்கிறது பகை வீட்டில் நீச்சம் இல்லை. அதனால கண்டிப்பா மேசராசி நேயர்கள் இருபத்தொம்போது மூன்று வரையும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, அதிகமாகவே முயற்சி பண்ணுங்க.
ஆனால் இருபத்தி ஒம்பது மூன்றுக்கு அடுத்து பெயர்ச்சி வரும் பொழுது நிச்சயமாக மிக எச்சரிக்கை தேவை. கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கை தேவை, கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கை தேவை, உடல் ரீதியாக எச்சரிக்கை தேவை, பட்டம் பதவியில் எச்சரிக்கை தேவை. வெளிநாடு போங்க, வெளிநாடு போகலாம். வெளிநாடு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு போங்க. உங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் ரியல் எஸ்டேட்டு, உங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் என்னது? ரியல் எஸ்டேட்டை பாருங்கள். கான்ட்ராக்ட் எடுத்துக்கோங்க. ரியல் எஸ்டேட்டில் கான்ட்ராக்ட் எடுத்துங்க, டைரக்டாக கான்ட்ராக்ட் எடுக்காதீங்க. பொறியியல் எடுங்க, பொறியியல் எடுங்க, வல்லுநர் எடுங்க, எஸ்பி, காவல்துறை சம்மந்தப்பட்டது, நர்ஸு சம்மந்தப்பட்டது, நிலங்கள் சம்மந்தப்பட்ட அத்தனையும், நிலங்கள் சம்மந்தப்பட்ட அத்தனை துறையும் உங்களுக்கு உண்டு. இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்கள் சுப விரயமாக மேரேஜு, புத்திர பாக்கியம், நிச்சயமாக புத்திர பாக்கியம், திருமண யோகம் உண்டு. மேசராசி நேயர்களுக்கு இருபத்தேழு வயசு முப்பது வயசில் வர்றவங்களுக்கு நிச்சயமாக திருமணம் பாக்கியம் உண்டு. நீண்ட தூரம் தடைப்பட்ட திருமணம் இப்போ முடியும். ஏன்னா ஏழரை நடக்கும்போது கண்டிப்பாக திருமணத்தை கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரர். அதனால சனீஸ்வரரை மறக்காமல் ஏழரையில் கொஞ்சம் முயற்சி பண்ணி சுப விரயம் ஆக்கிக்கோங்க. வீடு கட்டுறீங்களா? வீடு கட்டும்போது சுப விரயமாக இனிமேல் அதை கட்டிக்கோங்க. புதுசாக ஆரம்பிக்காதீங்க. புதுசாக எந்த இதையும் நீங்கள் ஆரம்பிக்காதீங்க. எது நின்று போயிருக்குதோ, எது பிரேக்கப்பில் இருக்குதோ அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. அப்படி கண்டினியூ பண்ணி வந்தால் மேசராசி நேயர்களுக்கு ரெண்டரை ப்ளஸ் ரெண்டரை ப்ளஸ் ரெண்டரை, பத்து வயசுக்காரருக்கு பதினேழரை வரை ரெண்டரை, இருபது வயசுக்காருக்கு இருபத்தேழு வரை ரெண்டரை, முப்பது வயசுக்கு முப்பத்தேழு வரை. அப்போ வயசு உங்கள் தசாபதி. சின்ன பையங்க போக்குவரத்து கவனமாக இருக்கணும். வண்டியை கொடுத்துட்டு டிவி பார்த்துட்டு இருந்தோம்னா நாளைக்கு பிரச்சனை வந்துடும். ஸ்கூலுக்கு போந்துட்டு மாதிரி ரொம்ப கவனமாக வண்டியில் போகும்போது ஒரு சைடாக போய் இடது பக்கம் போ, பக்கத்தில் எதுவும் பார்க்காத, எல்லாம் அட்வைஸ் பண்ணி. இப்போ அட்வைஸ் பண்ணுறது கேட்குறதுக்கு இல்லை. என் பேரன் கேட்க மாட்டேங்கிறான், அப்புறம் பிள்ளைகள் எப்படி கேட்கும்? அதே போல் கொஞ்சம் பத்து வார்த்தைக்கு ஒரு வார்த்தை கேட்பாங்க. ரெண்டு சாக்லேட்டு கொடுத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வார்த்தை கேட்பாங்கல்ல, அதுதானே குழந்தைக்கு மற்றவங்களுக்கு வித்தியாசம். அந்த மாதிரி அப்சர்வ் பண்ணி அந்த மாதிரி அவங்கள நம்ம அப்டேட் பண்ணி கொண்டு போகணும். அப்படி கொண்டு போகுது அந்த நேரம் நமக்கு என்ன ஆகுது? விரயம் வந்து சுப விரயமாக மாறும். சுப விரயமாக மாறும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மேசராசிக்கு வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏற்கனவே உங்கள் ராசிக்கு அவர் வந்து பன்னெண்டுக்கு வர்றாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், பன்னெண்டுக்கு வரும் பொழுது உங்களுடைய டேட்டு சனி பெயர்ச்சி இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது, இதில் உள்ளவங்க எல்லாமே இந்த விரு மேச லக்கணம், கும்ப லக்கணம், அடுத்து மீன லக்கணம், இந்த மூணு லக்கணத்துக்குரியவங்க. அதே மாதிரி மேசத்துக்கு ஏழு எட்டுக்குரியவங்க, அதே மாதிரி மீனத்துக்கு ஏழுக்குரியவங்க, கன்னி, இவங்கெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும். ஏன் கவனமாக இருக்கணும்னா, இப்போ உதாரணத்துக்கு சிம்ம லக்கணம்னு எடுத்துக்கோங்க. சிம்ம லக்கணம்னு எட்டில் வந்து அஞ்சு கிரகம் இருக்குது. மேச லக்கணம்னா உங்கள் லக்கணத்துக்கு அஞ்சு கிரகம் பன்னெண்டில் இருக்குது. கும்ப லக்கணம்னா உங்கள் லக்கணத்துக்கு ரெண்டில் வந்து பத்து அஞ்சு அஞ்சு கிரகம் இருக்குது. அப்போ பார்த்தீங்களா, அப்போ ரெண்டாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் எல்லாமே ரொம்ப கிரிட்டிக்கலான இடம், எல்லாமே ரொம்ப கிரிட்டிக்கலான இடம். அதனால தான் ரொம்ப இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த மூணு நாளில் சந்திரன் தான் டெம்பரரி பிளானட், அவர் ஓடிடுவார். ஆனால் மற்றவங்கெல்லாம் இருப்பாங்க, அந்த நான் சொல்கிற டேட்டில் இருப்பாங்க. அப்புறம் தான் அந்த பிளானட் மாறுது. இதை இந்த சிசரிங் பண்ணி ஆப்ரேஷன் எடுக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி, என்ன நீங்கள் சிசரிங் பண்ணாலும் தாய்மை அடைகிறத நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் கொஞ்சம் டாக்டருடைய அட்வைஸை கேட்டுக்கிட்டு அவங்களுடைய உதவியோட அந்த இருபத்தி எட்டுலேருந்து ஒன்றாம் தேதி வரையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இது நேயர்களுக்கு பணிவான ஒரு விண்ணப்பம். ஏன்னா அந்த நேரத்தில் ஒரு ஜாதகத்தில் ஒரு கு அஞ்சு கோள்கள் அஞ்சு கோள்கள் வந்தால் எப்படி இருக்கும் பாருங்க, அதுக்கு தான் அதை சொல்கிறோம். அடுத்து நம்ம உங்களுக்கு வந்து கண்டிப்பாக மெரூன் சிகப்பு கலர் அதை உடுத்துங்க, நல்லா சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, உதவி பண்ணுங்க, உபத்திரம் பண்ண மாட்டீங்க. ஏழரை நடக்கு ரெண்டாவது சுத்துக்காரவங்க ரொம்ப கவனமாக இருங்க, முதல் சுத்துக்காரவங்க அதை விட கவனமாக இருங்க, மரணச்சைக்காரவங்க ப்ரேயர் பண்ணிக்கோங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்பர் வந்து கண்டிப்பாக மூன்று, உங்களுடைய நம்பர் மூன்று, முப்பது, நாற்பத்தி எட்டு உங்கள் யோக நம்பர், இதெல்லாம் எடுத்துக்கிறலாம். இந்த நம்பர்லாம் எடுத்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக அமையும் உங்களுக்கு. உங்கள் லக்னமோ ராசிக்கு ஒம்பது தான் உங்களுடைய யோக நம்பர். அந்த ஒம்பதுக்குரியவர் குரு, அப்போ முப்பது, அடுத்து நாற்பத்தெட்டு, அடுத்தது பன்னெண்டு, இந்த மாதிரி நம்பர்கள் எடுத்துக்கோங்க. நிச்சயமாக மேசராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, விரய பயிற்சி உங்கள் வயதை கணக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து கடுமையாக கவனமாக இருப்பது அவசியம். ஆறுபடை வீடு மட்டுமல்ல, அடுத்து வழிபாடு ஆறு வீடு மட்டுமல்ல, ஆறு வீடு மட்டுமல்ல, அடுத்து எண்கண் எட்டுக்குடி நிறைய இருக்குது. இந்த மாதிரி முருகப்பெருமானை வழிபடுங்க. அதோட அதாவது அவருடைய பாராயணங்கள், குரு கவசம், சண்முக கவசம், இந்த மாதிரி பாராயணங்களை பண்ணுங்க. இப்படியெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களோட கூட இருந்து உங்களுக்கு கொடுப்பார்.